இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எபிரேயர் 4வது அதிகாரம் 12வது வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எது உங்களை பின்வாங்க செய்து? எங்க நீங்கள் சுய திருப்தியுடன் வாழ்றீங்க? ஒரு பலவீனத்தை குறித்து தேவன் ஏதாவது செய்வார் அப்படின்னு காத்துட்ருக்கிறீங்களா? அதை குறித்து நீங்கள் ஏதாவது தீர்மானம் எடுத்து செயல்படுவீங்க அப்படின்னு தேவன் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. பலவீனத்தோடு அமர்ந்து வாழ்க்கை எவ்வளவு அநீதியானது அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் அதை குறிச்சே பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது இன்னும் அதிக தோல்வியை தான் கொண்டு வருது. பலவீனத்தை குறித்து யோசிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் பலவீனத்தை தக்க வைக்குது. தோல்வியை குறித்து பேசினா அது இன்னும் அதிக தோல்வியை கொண்டு வருது. தேவன் உங்களுக்கு ஒரு பட்டயத்தை, ஒரு வாளை தந்திருக்கிறார். அதை கொண்டு உங்களை பின்வாங்க செய்கிற வல்லமைகளை உடை தெரியுங்க. தேவனுடைய வார்த்தையாகிய பட்டயத்தை அதன் உரையிலிருந்து வெளியே எடுத்து விசுவாசிங்க. அவருடைய தயவை எதிர்பாருங்க. அவர் உங்களை குறித்து என்ன சொல்கிறாரோ அதை அறிவியுங்க. பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாகன்னு வேத வசனம் சொல்லுது. வல்லமையான வாளை பயன்படுத்துங்க. உங்கள் தரிசனத்தை கட்டவிழ்த்து விடுங்க. உங்கள் சாத்தியத்தை திறந்து விடுங்க. புதிய உயரத்தை நோக்கி உங்களை செலுத்துங்க. வாளை அதன் உரையிலிருந்து எடுத்து சுழற்ற ஆரம்பிங்க. எப்படி அப்படின்னா, நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவ தயவை பெற்றிருக்கிறேன், நான் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவன் இல்லை ஜெயம் கொள்ளுகிறவள் அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் வாளை நீங்கள் தொடர்ந்து இப்படி சுழற்றி கொண்டே இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்படி தொடர்ந்து அறிக்கை செய்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா, உங்களால் செய்ய முடியாததை தேவன் செய்து முடிப்பார். நீங்கள் அதை காண்பீங்க. தேவ தயவை, திருப்பு முனைகளை, உங்கள் இலக்கின் புதிய உயரங்களை நீங்கள் நிச்சயமாக காண்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க.
ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். அந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜுக்கும் நீங்கள் அப்பா அதை நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாத்துறீங்கப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா 100 மடங்கு பலன் தருகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உடைய வார்த்தை ஜீவன் உள்ளதாய் வல்லமை நிறைந்ததாய் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய இருதயத்தில் வேலை செய்கிற உம்முடைய விலையேற பெற்ற வாக்கு தத்தங்களுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் விசுவாசித்து உம்முடைய வார்த்தையை அறிக்கை செய்ய முடியும்ப்பா. நீங்கள் அதை அப்படியே நிறைவேற்றுவீங்க. அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் எங்களுடைய பட்டயத்தை அதன் உரையிலிருந்து வெளியே எடுத்து சுழற்ற போகிறோம் அப்பா. நாங்கள் அப்பா உம்முடைய வார்த்தையை தொடர்ந்து அறிக்கை செய்ய தீர்மானிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த தீர்மானத்தை எடுங்க. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்கிறதுக்கான தீர்மானத்தை இன்றைக்கு எடுங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான தீர்மானம். உங்கள் வாழ்க்கையில் 100% வெற்றியை கொண்டு வருகிற தீர்மானம். நீங்கள் இதில் உறுதியாக நின்றீங்க அப்படின்னா தேவனுடைய அற்புதத்தை நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் பலவீனமாக இருக்கலாம், உங்களால் எழுந்து கூட நிற்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நான் பலவீனமாக இருக்கேன், என்னால் முடியலைன்னு சொல்லி நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக பலவீனம் உங்களை மேற்கொள்ளும். ஆனால் அந்த நேரத்தில் தேவனுடைய வார்த்தையாகிய பட்டயத்தை எடுத்து சுழற்ற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அதாவது பலவீனன் பலவான் என்று சொல்லட்டும் அப்படின்னு சத்தமாக அறிக்கை செஞ்சீங்க அப்படின்னா, அவருடைய தழும்புகளால் நான் சுகமாகி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அறிக்கையிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் தேவன் உங்களுக்காக அற்புதமான சுகத்தை கொண்டு வருவார். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அதற்கான வார்த்தையை, அதற்கான வாக்குத்தத்தங்களை எடுத்து நீங்கள் சுழற்ற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமான வெற்றியை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. தேவன் அதற்காக தான் காத்துட்ருக்கிறாரு. என் பிள்ளை எப்போ முழுசாக என்னை நம்பி எங்கிட்ட வருவான் அப்படின்னு சொல்லி தான் தேவன் காத்துட்ருக்கிறாரு. இன்றைக்கு நீங்கள் அந்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மீதி உள்ள அத்தனை காரியங்களையும் தேவன் பொறுப்பெடுத்து கொள்வார். நீங்கள் இன்றைக்கு செய்ய வேண்டிய தீர்மானம் இதுதான். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், உங்களை எதிர்த்து எத்தனையோ பேர் சதித்திட்டம் தீட்டுனா கூட, உங்களுக்கு விரோதமாக எவ்வளவு பெரிய திட்டத்தோடு அவங்க உங்களை தோற்கடிக்க முயற்சி பண்ணால் கூட, உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் அப்படிங்கிறத நீங்கள் அறிக்கையிடுங்க. நீங்கள் அதை சத்தமாக சொல்லுங்க. தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்குற வாக்கு தத்துவம் அதுதான். நீங்கள் ரொம்ப எளியவங்களாக இருக்கலாம், சிறியவங்களாக இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை பார்த்து என்ன சொல்லுறாரு அப்படின்னா, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை அப்படிங்கிறாரு. உங்களை தேவன் மறந்திருக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகிறாரு, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. அப்போது அவர் உங்களை நினைத்திருக்கிறாரு. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நீங்கள் சிறுமைப்பட்டு போயிருக்கலாம், ஆனால் உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. அதுக்கு அடுத்து சங்கீதக்காரன் சொல்கிறான் பாருங்களேன், ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாக்கும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான். இப்போ உங்களை எதிர்த்து நிற்கிறவங்க வெறும் மனுஷங்க தான். நீங்கள் அவங்கள பார்த்து அவ்வளோ பயப்படுறீங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவர் தேவன். உங்களை எதிர்த்து நிற்கிறவங்களுக்கு நாம் சாதாரண மனுஷன் அப்படிங்கிற உணர்வு வரும்படிக்கு தேவன் அவங்களுக்கு பயம் உண்டாக்கணும்னு சொல்லி சங்கீதக்காரன் வேண்டுதல் செய்கிறான். இன்றைக்கு உங்களுக்கு எதிராக நிற்கிறவங்க வெறும் மனுஷங்க தான். ஆனால் உங்கள் கூட தேவன் இருக்கிறதுனால, உங்களுக்குள்ள அவர் பிழைத்து இருக்கிறதுனால நீங்கள் மா பெரியவங்களாக இருக்கிறீங்க. ஆனால் உங்களை எதிர்த்து நிற்கிறவங்க சாதாரண மனுஷங்க. அப்போ யார் ஜெயிப்பாங்க? தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது, அவர் உங்களுக்கு உதவி செய்யும்போது, அவர் உங்களுக்காக யுத்தம் செய்யும்போது சாதாரண மனுஷன் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? அவனை பார்த்து நீங்கள் ஏன் பயப்படணும்? தேவன் அவங்க இருதயத்தில் ஒரு பயத்தை உண்டு பண்ண போகிறாரு. நான் சாதாரண மனுஷன், ஆனால் அவன் கூட இருக்கிறது மா பெரிய தேவன், சர்வ வல்ல தேவன் அப்படிங்கிற நினப்பு உங்களை எதிர்த்து நிற்கிறவங்களோட இருதயத்தில் வரப்போகுது. ஆமேன். அது சாத்தானுடைய கிரியைகளாக இருந்தால் சாத்தான் உங்களை பார்த்து பயந்து ஓட போகிறான். ஆமேன். உங்களுக்கு எதிராக யார் யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்க அத்தனை பேரும் தானாகவே பயந்து உங்களை விட்டு விலகி ஓட போகிறாங்க. தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆமேன். சகலவற்றையும் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக மாற்றுறது அவருடைய வேலையாக இருக்குது. அவர் உங்களை சுகமாய் தங்க பண்ண போகிறாரு. உங்களுடைய வியாதி படுக்கையை மாற்றி போடுகிறாரு. உங்களுடைய தரித்திரத்தை மாற்றி உங்களை ஐஸ்வர்யனாக மாற்றுகிறாரு. உங்களுடைய சமாதானத்தை காத்து கொள்ளுகிறாரு. அமேன். அவர் உங்களுக்காக இருக்கிறார். உங்களை அவர் நேசிக்கிறாரு.
இன்றைக்கு கூட அதனால தான் இந்த ரகசியத்தை சொல்லி தந்திருக்கிறாரு. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய வார்த்தையாகிய பட்டயத்தை எடுத்து சுழற்ற ஆரம்பிங்க. நிச்சயமான வெற்றி உங்கள் பக்கத்தில் தான். அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு அம்மே நிச்சயமான வெற்றியை நீங்கள் கட்டளையிட்டிருக்கிறீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இப்பொழுது அதை ஃபீல் பண்ணணும் ஏசப்பா. அவங்களுக்கு அப்பா வார்த்தைகளை நினைவுபடுத்துங்க ஏசப்பா. ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. அவங்க சூழ்நிலையை நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. இப்பொழுது அப்பா அந்த வாக்கு தத்தங்களை அவங்க நினைவுக்கு கொண்டு வரட்டும்ப்பா. அமேன். அந்த வார்த்தையாகிய பட்டயத்தை எடுத்து சுழற்றுறதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபையும் தயவும் பாராட்டுங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லா விஷயந்து விலக்கி பாதுகாத்துருங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.